isha vasya upanishad ஸ்லோகம் மூன்று. அசூர்யா நாமதே லோகா அந்தேன தமசாவிருதாஹ தாம்ஸ்தே பிரேத்யாபிகச்சந்தி ஏகே சாத்மகனோ ஜனாஹா. இப்பொழுது முதல் இரண்டு ஸ்லோகங்கள்ல என்ன பார்த்தோம்? முமுக்ஷுவா இருக்கிறவனை அட்ரஸ் பண்ணி சொல்றதுன்னு பார்த்தோம் இல்லையா? அதாவது பற்றற்ற கர்மத்தை ஒரு முமுக்ஷுவானவன், ஒரு கர்ம யோகியானவன் எப்படி செய்ய வேண்டும்? நான் செய்கிறேன், எனக்கு பலன் வேண்டும், இதனால் கர்மத்தை செய்ய விரும்புபவனும் நான், செய்பவனும் நான், செய்வதனால் உண்டாகும் பலனை அனுபவிக்கும் போக்தாவும் நான், இப்படியாக நான் என்ற ஒரு பற்றுதல் இல்லாமல் கர்மங்களை செய்ய வேண்டும். முதல் ஸ்லோகத்துல பார்த்தோம். இரண்டாவது ஸ்லோகத்துல என்ன பார்த்தோம்? உனக்குண்டான குல வழக்கப்படி என்னென்ன கர்மங்கள் இருக்கோ அதை இயன்றவரை சுதந்திரமாக செய்து கொண்டு வா. இதனால நீ கலவரப்பட வேண்டாம். நீயா ஒரு கோயில் கட்டி சிவலிங்க பிரதிஷ்டை பண்ணி இனிமே ஆகம விதிப்படி அதுக்கு ஆச்சார அனுஷ்டானங்கள் பண்ணி நீ இனிமே ஒன்றும் செய்வதற்கில்லை. கோயில் கட்டியாச்சு, பகவான் குடிகொண்டாச்சு, பூஜை செய்வதற்கு புரோகிதர்கள் இருக்கா, நீ என்ன பண்ண வேண்டும்? பூஜை செய்ய வேண்டும், பிரார்த்தனை செய்ய வேண்டும், கர்மங்களை செய்ய வேண்டும். நம் குலத்திலும் நம் முன்னோர்கள் நமக்கு இந்தந்த கர்மம்னு விதிச்சிருக்கா இல்லையா, அதை கண்ணை மூடிண்டு செய்யு, கலவரப்படாது. எப்பொழுதும் கர்மங்களை பற்றற்று செய்யணும்னாலும் சில சமயத்துல குடும்பத்துல குடும்பஸ்தனா இருக்கும் ஒரு மனிதனுக்கோ ஒரு பெண்ணிற்கோ ஆணிற்கோ ஒரு சில சமயங்கள்ல கலவரம் ஏற்படத்தான் செய்யும், ஒரு மன சஞ்சலங்கள் உண்டாகத்தான் செய்யும். ஆசையே படாம ஒரு மனிதன் இருக்கணும்னா அது ரொம்ப கடினம் இல்லையா? அந்த ஆசையை அடக்கிறதுக்கு உண்டாகத்தான அபியாசங்களும் சாதனைகளையும் தானே இங்க சொல்லியிருக்கா. அது ஆசையே படாத மனதா இருந்ததுன்னா இதெல்லாம் ஏன் சொல்ல போறா இல்லையா? அதை எப்படி அடக்கணும், எப்படி வழிபடுத்தணும், எப்படி ஒரு மனிதன் ஜீவனை மேம்படுத்தி கொண்டு இந்த பிறவியை பயன்படுத்திக்கணுங்கிறதுக்கு தான் சொல்லப்படுறது இல்லையா? ஸோ ரெண்டாவது ஸ்லோகத்திலே முடிவா சொல்லியாச்சு, நீ பற்றற்று கர்மம் செய்யும் பொழுது, அதுவும் உனக்கென்று விதிக்கப்பட்ட கர்மங்களை செய்யும் பொழுது, அதுவும் இயன்றவரை செய்யும் பொழுது, நீ எல்லா கர்மங்களையும் தலையில போட்டுண்டு பண்ண வேண்டாம். உன்னுடைய சக்திக்கேற்ப என்னென்ன கர்மங்களை அனுஷ்டிக்கிறையோ அதையே செய்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையை நீ கழிப்பதுதான் கர்ம பந்தத்திலிருந்து விடுபடுவதற்கு ஒரே வழி அப்படின்னு போன ஸ்லோகம் வரைக்கும் பார்த்தோம். இந்த மூணாவது ஸ்லோகத்துல என்ன அர்த்தம்னு பார்ப்போம். அசூர்யா நாமதே லோகா. அசூர்யா நாமதே லோகாகனா அசூர்யாங்கிற பேர்ல வேதங்கள், தே வே தேனா வேதங்கள் ஸ்ருதிகள், இதுல சொல்லப்பட்டிருக்கு சில லோகங்கள் இருக்கிறதா. எதுக்காக? அந்தேன தமசாவிருதாகா.
எவன் இருட்டினால, காரிருள்னால, காரிருள்னா இங்க என்ன அர்த்தம் பண்ணிக்கணும்னா அகங்காரம், அறியாமை. ஏகே சாத்மகனோ ஜனாகா தாம்ஸ்தே பிரேத்யாபி கச்சந்தி. எவன் ஜீவ பரஸ்வரூபங்களை அறியாமையாலே இப்படிப்பட்ட ஜனங்கள் அது போன்ற லோகங்களை, உயர்வில்லாத லோகங்களை அடைகின்றான், அடைகிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுறது. அதாவது இந்த பிறவிய ஒரு மனுஷனா இருக்கிறவன் எதற்கு பயன்படுத்திக்கணும்? தன்னுடைய அறியாமையை விடுவதற்கு பயன்படுத்திக்கணும். அறியாமையை விட்டாலே ஒரு ஜீவனுக்கு மேன்மை உண்டாகிடும் இல்லையா? எப்படி நமக்கு விளக்கு போட்டா பயம் போறதோ அது போல நம்மளுடைய கோபங்கள் தாபங்களை விட்டா லைஃபை ரொம்ப சீரியஸா எடுத்துக்காம எல்லாமே பகவத் சங்கல்பமா நடக்கிறதுன்னு போயிட்டோம்னா அப்போ நமக்கு எந்த விதமான மன கிளேசங்களோ கலவரங்களோ ஆசைகளோ நிராசைகளோ எதுவுமே உண்டாக போறது இல்லை. எப்போ ஒரு மனிதன் எல்லாத்தையும் தன் தலையில ஏத்திக்கிறானோ, தானே எல்லாம், தானே கர்த்தா போக்தான்னு நினைச்சுக்கிறானோ, அப்போதான் அவனுக்கு பந்தமும் பாரமும் ஏற்படுறது. இங்க தாமசம் இருட்டுன்னு சொல்லப்படுறது அஜ்ஞானத்தை தான். அஜ்ஞானம்னா என்ன? எல்லாத்தையும் பர்சனலைஸ் பண்ணிக்கிறது தான் அஜ்ஞானம். இது எனக்கு, இது என்னுடையது, என்னுடைய அனுபவம். வஸ்துக்கள் மட்டும் இல்லை, அனுபவங்களுமே எனக்குண்டான அனுபவம், எனக்குன்னு வந்து வாச்சதே, எனக்குன்னு ஒரு கஷ்டம் வருதே, எனக்குன்னு ஒரு துக்கம் வருதே அப்படின்னு நினைக்கிறோம் இல்லையா? அதுவும் அஜ்ஞானம். வந்த அனுபவத்தை ஏத்துண்டாதான் நமக்கு மெச்சூரிட்டி வருது இல்லையா? கஷ்டங்களே இல்லாம தவறே செய்யாம எதையும் கத்துக்கவும் முடியாது, முன்னேறவும் முடியாது. அரவிந்தர் சொல்றார், suffering is the real blessing. அதாவது கஷ்டங்கள் தான் உண்மையான வரங்கள். ஏன்னா கஷ்டத்துல தான் ஒரு மனிதனுக்கு ஆத்ம விசாரம் பண்றதுல ஒரு ருச்சியே ஏற்படுறது. சுகமா வாழறவன் மேலும் மேலும் சுகத்தை அனுபவிச்சுண்டு போறான். அப்படி கஷ்டங்களே இல்லாத வாழ்க்கை தான் உண்மையிலேயே சபிக்கப்பட்ட வாழ்க்கை இல்லையா? ஏன்னா அந்த வாழ்க்கையில முன்னேறறதுக்கு என்ன இருக்கு? ஏதோ இந்திரலோகம் சந்திரலோகத்துல போய் அனுபவிக்கிற மாதிரி போகங்களை அனுபவிக்கிறதுக்கு இந்த மனித வாழ்க்கை கிடையாது. நம்மளை சுத்தி இருக்கிற அஜ்ஞானத்தையும் நம் சித்தத்திலையும் நம் ஆத்மாவிலையும் உள்ள இருக்கிற கேப்பை குறைச்சிண்டே வரத்துக்கு தான் இந்த பிறவி. அதை எப்படி குறைக்கணுங்கிறதுக்கான வழியில் தான் கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம்னு பல முறைகள்ல நம்மளுடைய பெரியோர்கள் சொல்லியிருக்கா. இங்க ஈஷாவாசிய உபனிஷத்துல எம்பசைஸ் பண்ணுறது கர்மயோகம், பற்றற்ற கர்மயோகம். இன்ஃபேக்ட் இதுதான் இன்னும் கடினமான ஒரு டிஃபிகல்ட்டான மெத்தட். ஆனால் ஒன்ஸ் அடாப்ட் பண்ணிட்டோன்னா ரொம்ப ஈஸி. ஏன்னா இப்போ ஒரு சந்நியாசம் எடுத்துட்டு காட்டுக்கு போகிறோம், இல்லை சன்னியாசிகளுக்கு மத்தியில் ஒரு ஆசிரமத்தில் வாழறோம், நம்மளை சுற்றி இருக்கிறவாளும் நம்மளை போலவே வாழறா, நம்மளுக்கு உண்டான பத்தியத்தையே ஃபாலோ பண்ணுறா, இல்லை காட்டில் இருக்கும் தனியாக இருக்கும் எதுவுமே இல்லை. அப்போது நம்மளை ட்ரிகர் பண்ணுறதுக்கும் நம்மளுடைய ஆசைகள் பாசங்கள் கோப தாபங்களை ட்ரிகர் பண்ணுறதுக்கும் ஸ்டிமுலேட் பண்ணுறதுக்கும் அங்கே எந்த கான்ட்ராஸ்டிங் ஃபேக்டர்ஸும் கிடையாது.
அப்போ நாம உண்மையிலேயே பக்குவப்பட்டிருக்கோமா சந்நியாசம் எடுத்துண்டானா சொல்ல முடியாது. ஒரு கர்மயோகியானவன் மனதளவுல சந்நியாசியா இருந்துண்டு பெயரளவுல குடும்பஸ்தனா வாழ்ந்து அவனுடைய கர்மங்களை அவனுடைய முன்னோர்களுக்காகவும் அடுத்து வர சந்ததிகளுக்காகவும் செய்யணும்னு சொல்லப்படுறது. இதுல செய்யறதோட கர்மயோகியோட வேலை நிக்கிறது இல்லையே. அவனுக்கு வர துன்பங்கள் எத்தனை, கஷ்டங்கள் எத்தனை, அவமானங்கள் எத்தனை, இத்தனையும் சந்திச்சு கலவரப்படாம கர்மங்களை சரிவர ஒருத்தன் செஞ்சுட்டு வரணும்னா அது எவ்வளவு கடினம். அதுக்குதான் ஒரே வழிமுறை, பற்றற்று பண்ணிடு. எதையுமே பர்சனலைஸ் பண்ணிக்காத. நீ காஃபி குடிக்கிறியோ, குளிக்கிறியோ, ஆஃபீஸ் போறியோ, குழந்தைகளை பார்க்கறியோ, பெற்றோர்களை பார்க்கறியோ, கோயிலுக்கு போறியோ, எதுவுமே நான் பண்ணல. ஈஸ்வரன் என்ன இந்த இடத்துல இந்த நேரத்துல இருக்கும்படி பண்ணியிருக்கான். எனக்கு விருப்பு வெறுப்பு எதுவுமே இல்லை. பகவான் கொடுத்துருக்கான். பிராணன் இருக்கு, சக்தி இருக்கு, புத்தி இருக்கு. இயன்றவரை என்னுடைய தர்மத்தையும் கர்மத்தையும் செஞ்சு அனைவருக்கும் உபயோகமா இருந்துட்டு போறேன். கஷ்டம் வருதா, இதுல என்ன பாடம், கத்துக்க வேண்டிய விஷயங்கள் என்ன? இந்த அவமானங்களோ இல்ல நிராசைகளோ இல்ல கஷ்டங்களோ அவப்பெயர்களோ துன்பங்களோ இல்ல சரீர இன்னல்களோ ஏன் ஏற்படுறது? ஒரு சாப்பாடு சரியில்லை, ஒத்துக்கலைன்னா நம்ம பத்தியம் இருந்து சரி பண்ணி சரீரத்தை நம் வழிக்கு கொண்டு வரோம் இல்லையா? அதே போலதான் மனசும். ஏதோ ஒரு கஷ்டம் வருது, இதை ஏன் நான் அவமானமா எடுத்துக்கிறேன், இதை ஏன் எனக்கு இன்சல்ட் ஆகுது, இதை ஏன் எனக்கு வந்து என் ஈகோ ஏன் இதுல ஹர்ட் ஆகுது, அந்த ஈகோ ஹர்ட் ஆகும்போது கோபம் ஏன் எனக்கு ரியாக்ஷனா வருது? ஈகோவே சத்தியம் இல்லாத பொழுது அதுக்கு மேல கோபம், அதுக்கு மேல தாபம், அதுக்கு மேல பொறாமை, அதுக்கு மேல வன்மம்னு புகை மேல புகை மேல புகை மேல புகை மேல ஆனது என்ன ஆறுது? ஒரு இருட்டாவே ஆயிடுறது. ஆனா இதுக்கெல்லாம் பின்னாடி இருக்கும் ஜீவனானவன் தான் சத்தியம். அந்த சத்தியத்தை நோக்கி தான் ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போகணும். அது ஒவ்வொரு மனிதனுக்கும் மாறுபடுறது இல்லையா? சில குழந்தைகள் பிறந்த உடனே ப்ராடிஜியா இருக்கு, பிறந்த உடனேயே ஞானம் இருக்கு, பிறந்த போதே சிறு வயதிலேயே ஞானமும் புத்தியும் வைராகியமும் ஒரு மெச்சூரிட்டியும் இருக்கு. விட்ட குறை தொட்ட குறைன்னு சொல்றோம் இல்லையா? அது போல ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய ஆத்மாக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் என்ன, கேப் என்ன, டைமா ஸ்பேஸா? இல்ல, அஜ்ஞானம் தான். அந்த அஜ்ஞானத்தை எப்படி விலக்கி கொண்டே போறோமோ, தைரியமாக போறோமோ, அப்பொழுதுதான் இந்த பிறவி பயன் பெற்றதா ஆகும். இதைத்தான் சிருங்கேரி பெரியவா சொல்வா இல்லையா, ஸ்ரீ சந்திரசேகரேந்திர பாரதி சுவாமிகள். அந்த மகா சந்நிதானம் பெரியவா என்ன சொல்றான்னா, உதாரணத்திற்கு ஒரு மரத்துல ஒரு ஆணி அடிக்கப்பட்டிருக்குன்னு வச்சுக்கோ. அதுபோல நிறைய மரங்கள் இருக்கு, ஒவ்வொரு மரத்திலையும் ஆணி அடிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு மனிதனும் அந்த ஆணியை பிடுங்கி எரிய வேண்டும். ஆனா ஒரு மனிதனுக்கு ஆணி எவ்வளவு தூரம் உள்ள போயிருக்குங்கிறது அது எடுத்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். ஒருத்தனுக்கு இது கடைசி பிறவியா இருக்கும், ஒருத்தனுக்கு கர்ம பலன்களோ வினைகளோ சுக துக்கங்கள், சுகமா கூட இருக்கலாம் அனுபவிக்க வேண்டியதற்கு, துக்கமாக கூட இருக்கலாம். அது நிறைய இருக்கும் பொழுது என்ன ஆகுறது?
அந்த ஆணி வேரூன்றி இருக்கு. இவன் இழுத்து இழுத்து பார்க்கறான். இந்த உதாரணம் எதுக்கு சொல்றாருன்னா, நீ செய்யற முயற்சியில பலன் உடனே கிடைக்கலன்னா அதுக்காக வருத்தப்படக்கூடாது, மனம் தொய்வடையக்கூடாது. நமக்குண்டான கர்ம பந்தமும் கர்ம பர்டனும் எவ்வளோ தூரம் உள்ள ஆழ்ந்து போயிருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனா நாம் அதை வெளியில எடுக்க முயற்சி செஞ்சுட்டே தான் இருக்கணும். ஒரு கட்டத்துல அது வெளியில வரதான போறது, அஜ்ஞானமானது விலகதான போறது. அப்போ நமக்கு தெரியும் அது எவ்வளோ தூரம் போயிருக்கு, எதனால அப்படி ஆயிருக்குன்னு. ஆனா நம்மளுடைய முயற்சியை நம்ம கைவிடக்கூடாது. அதுக்காக இந்த உதாரணம். தாமஸ்தே பிரேத்யாபி அப்படின்னு சொல்லப்படுறது இல்லையா? தாமஸ்தேனா என்ன? ஒரு மனிதன் மகா கோபியாகவும் அகங்காரியாகவும் ரொம்ப பொறாமை வன்மம் இப்படிப்பட்டவன் உயிரை விடும்போதுதான் இந்த லோகத்திற்கு போறானா? அது மட்டும் கிடையாது. இதுல வந்து சூப்பர்லேட்டிவ் மட்டும் கிடையாது. அதாவது நான் நினைக்கிறோம், தன்னை பெரியவன் நினைச்சுக்கிறவன் எப்படி ஒரு துர் நகரத்தை துர்லோகத்தை துர்கதியை அடைகிறானோ இறந்த பின், அதே மாதிரி தான் தன்னை சிறியவன் என்று நினைப்பவர்களும் அடைவார்கள். சிறியவன்னா அடியவன் கிடையாது. பகவானுக்கு நாம் என்னைக்குமே அடியவன் தான், அடியேன் தான், அடியவர்கள் தான். அடியவர்களுக்கு என்னைக்குமே மேன்மை உண்டு. எப்படி ஒரு மனிதன் நம்மளை பெரியவன்னு நினச்சிக்க கூடாதோ, தன்னை சிறியவன்னு நினச்சிக்க கூடாது. அதாவது நமக்கு எதுவுமே கிடைக்காது, நம்ம எதுக்குமே லாயக்கு இல்லை, நம்மளை யார் கவனிப்பா, நம்மளை யார் மதிப்பா, நாமெல்லாம் எதுக்கு, நம்மளால ஆகக்கூடியது என்ன, ஒரு தன்கிட்டயே உள்ள ஒரு அவநம்பிக்கை. அது வந்து நாம இன்ட்ரோவர்டட்னு எடுத்துக்கலாம், இல்லை low self esteem, low self confidence அப்படியும் எடுத்துக்கலாம். ஆனால் அந்த மாதிரி எப்படி ஒரு அகங்காரி ஒரு துர்கதியை அடைகிறானோ அது போல தன்னை தாழ்வா நினைக்கிறவனுக்கு துர்கதி தான் ஏற்படும். அதுக்காக நன்னா ட்ரெஸ் பண்ணிக்கிறது, நன்னா நம்மளை வந்து போர்ட்ரே பண்ணிக்கிறது, இது வந்து உங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸையும் மனோநிலையையும் மாத்திடாது. நன்னா ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்தா கூட ஒரு படித்தவர்களுக்கு நம்மளை விட நாம் மேன்மைப்பட்டவர்கள்னு நினைக்கக்கூடிய ஒருத்தரோட ஒரு ஸ்பீச்சுக்கோ இல்லை ஒரு ஹாலில் அந்த மாதிரி ஒரு மீட்டிங்க்கோ போகும்போது நம்மளை நாமளே த நம்ம அறியாமல் ஒரு தாழ்வு மனப்பான்மையும் வருது இல்லையா? எப்படி அங்கே ஸ்பீச்சை அட்ரஸ் பண்ணுறவர்களுக்கு ஒரு சூப்பர்லேட்டிவ் செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இருக்கோ, அது பாசிட்டிவாகவும் இருக்கலாம், இல்லை ஒரு ஈகோயிஸ்டிக்காகவும் இருக்கலாம். எப்படி அது தவறோ அது போல் நம்மளை தாழ்வாக நினச்சிக்கிறதும் தவறு தான். அதனால பெரியவன் சிறியவன் இப்படி இங்க தாமசம்னு இங்க குறிப்பிட்டது வந்து அகங்காரியம் மட்டும் இல்லை, பாசிட்டிவ் ஸ்கேல்ல அக்ரஸிவா போய் ஈகோயிஸ்டிக்கா போறது மட்டும் இல்லை, நெகட்டிவ் ஸ்கேல்ல ஈகோயிஸ்டிக்கா போறதும் சரி கிடையாது. ஒருத்தன் வந்து சிம்பிளா இருக்கான், அசடா இருக்கான், தாழ்வு மனப்பான்மையோட இருக்கான்னா நல்லவன் சொல்லிட முடியாது. உலகத்துக்கு வேணா அவனால துன்பம் இல்லாம இருக்கலாம், ஆனா அவனுக்கு அவனால என்ன முன்னேற்றம்? அவர்களை சோம்பேறின்னு தானே சொல்ல முடியும். அதனால என்னைக்குமே நம்மள நாம தாழ்வா நினைக்க கூடாது. எப்படி ஒரு எறும்போ அதே போலதான் ஐராவதமும், எப்படி நமக்கு ஞானியோ அது போலதான் நாமளும். எப்போ ஞான பாதையில போறோமோ அப்போ பகவான் கிட்ட எல்லா பாரத்தையும் விட்டுட்டு எல்லா விதமான சங்கல்பமும் பகவானால உண்டாகிறது, பகவான் நம்மளை வழி நடத்துறார் அப்படிங்கிற ஒரு ப்ரைடுலையும் ஒரு ப்ரிவிலேஜ்டு மைண்ட் செட்லையும் நாம் வாழணும் இல்லையா? அர்ப்பணமும் வேணும், அதே சமயம் நாம் யாருக்கும் குறைந்தவர்கள் இல்லை அப்படிங்கிற எண்ணமும் இருக்கணும். அது அகங்காரம் கிடையாது, பகவான் நமக்கு கொடுத்திருக்கிற ப்ரிவிலேஜ். ஓஷோ சொல்வார், without you the universe is incomplete. நீ என்ன சிறு அணுவா தூசியா இருந்தாலும் universe is not complete without you. அப்போ நாம எவ்வளோ சிக்னிஃபிகண்ட் இந்த யூனிவர்ஸுக்கு. அதனால தான் பகவான் நம்மளை விரும்பி ஏதோ ஒரு காரியத்துக்காக சிருஷ்டி பண்ணியிருக்கான்னா நம்மளை முதல்ல நம்ம முன்னேற்றிப்போம், நம்ம கர்மங்களை அர்ப்பணமா பண்ணுவோம், பகவத் சங்கல்பம் நினச்சிண்டு ஒரு கிராட்டிடியூடோட பண்ணுவோம், பகவத் கைங்கரியமா வாழ்வோம். அதுக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாருக்கும் கிடைச்சிடுமா? ஒரு கோயில்ல ஒரு உழவார பணி பண்றது எவ்வளவு பெரிய தர்மம், எவ்வளவு பெரிய ஒரு வாழ்க்கை முறை. அந்த உழவார பணி பண்ற பாக்கியம் நம்ம அமெரிக்கால வேலை செஞ்சுன்ற வாழ்க்கை கிடைக்குமா? வேணா ஐம்பதாயிரம் டாலர் டொனேஷன் பண்ண முடியுமே ஒழிய ஒரு கோயில்ல உழவார பணி, கோயிலை சுத்தம் செய்வதோ அடியவர்களுக்கு உதவி செய்வதோ இப்படிப்பட்ட ஒரு ஆத்ம சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய கர்மங்கள் எவ்வளவோ இருக்கு. ஆனா அதை நாம தேடி போறதில்ல. அதனாலதான் கோயில் இல்லாத ஊரில் வாழ வேண்டாம்னு சொல்லுவா. எப்போ தர்ம காரியங்களை செய்வதற்கு வழிவகை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சுற்றுப்புறம் இல்லையோ அங்க நாம எப்படி தர்மம் செஞ்சுட்டு வாழ முடியும்? நம்மளுடைய கர்மங்களை சரியாக எப்படி செய்ய முடியும்? இதுல ஆதிசங்கரருடைய வியாக்கியானம் இந்த ஸ்லோகத்துக்கு என்னன்னா, நீ மேல் ஜாதி கீழ் ஜாதி மேல் வர்க்கம் கீழ் வர்க்கம்னு பாகுபாடோட எவனும் பிராணனை விட்டாலும் இருக்கிறது பிராணனை விடுற வரைக்கும் தான். பிராணன் போனதுக்கு அப்புறம் அந்த ஜீவன் அவன் என்ன பிறப்பு முன்னாடி இருந்தாங்கிறதெல்லாம் கணக்கு கிடையாது. நீ உன் ஆத்ம லாபத்திற்கு எவ்வளவு உழைச்ச, இந்த ஜென்மாவை எப்படி பயன்படுத்திண்ட, தர்மங்கள் செய்தியா, பிறர்களுக்கு இன்னல் கொடுக்காம வாழ்ந்தியா, ஆத்ம விசாரம் செய்திருக்கியா, கொஞ்சமாவது அஜ்ஞானத்தை விளக்குவதற்கு பாடுபட்டிருக்கியா, இதெல்லாம் தான் கணக்கெடுக்கப்படுமே ஒழிய நீ என்ன பிறப்புல பிறந்த, நீ என்ன டிகிரி வாங்கின, இதெல்லாம் கணக்கெடுக்கப்படாது. அதனால இந்த குலத்துல நான் இருக்கேன் அதனால நான் பெரியவன் அப்படிங்கிறதோட ஒரு பெரிய அஜ்ஞானம் எதுவுமே கிடையாது. அது உனக்கு உண்டான பார். இந்த குலத்துல இந்த குடும்பத்துல இந்த ரீஜியன்ல ஒரு ஜீவன் பிறந்தானா அது அவனுடைய ஆத்ம லாபத்திற்கு அவன் உழைப்பதற்கு உபயோகமாக இருக்கும், அனுகூலமா இருக்கும். அதுல வர சேலஞ்சஸ்னால அவனுக்கு மெச்சூரிட்டி வரும், ஆத்ம லாபம் ஏற்படும். இதெல்லாம் உத்தேசிச்சுதானே பகவான் நமக்கு ஒரு பிறவியை கொடுக்கிறார். ஆனா நாம என்ன பண்றோம், இதை விட்டுட்டு பணத்தை தேடி வெளிநாடுகளுக்கு போறோம், பணத்தை தேடியே நம்ம கர்மங்கள் அமையிறது. அப்போ இதுல ஆத்ம லாபம் எப்படி உண்டாகும்? இந்த பிறவியை நாம எதற்கு பயன்படுத்திக்கிறோம்? எதற்கு பயன்படுத்திக்கிறோங்கிறதோட இல்லாம ஒரு அல்ப சொத்துக்காக வீணடிக்கிறோம். வயதானதற்கு அப்புறம் எவ்வளவு சம்பாதிச்சாலும் சொத்தை சம்பாதிச்சாலும் குழந்தைகள் வாசத்தின் மேல அப்பா அம்மாவை உட்கார வச்செடுத்துன்னா அப்புறம் அந்த பணம் அந்த பிறவிக்கே பயன்படாமன்னா போறது. அப்ப அடுத்த பிறவிக்கு பணமும் பந்தமும் பயன்பட போறதா? கண்டிப்பா இல்லை. அப்போ புத்திசாலியான ஒரு மனிதன் என்ன செய்யணும்? யாரை பத்தியும் கவலைப்படாம தன் ஸ்வதர்மத்தை அனுஷ்டிச்சுண்டு வரணும். தனக்குண்டான குலதர்மம், தனக்குண்டான ஸ்வதர்மம் சரி தவறு என்ன, தர்ம நூல்கள்ல விதிக்கப்பட்டது என்ன, என் முன்னோர்கள் எனக்கு கட்டளையிட்ட தர்மங்கள் கர்மங்கள் என்ன, அதை சரிவர செய்யணும். அது பற்றற்று செய்யணும். இப்போ இந்த மூணு ஸ்லோகங்கள் வரைக்கும் பார்த்தோன்னா ஒரு படிக்கிற ஒரு முமுட்சுவை கூட டெரிஃபை பண்ற மாதிரி தான் இருக்கு. அதாவது நீ பற்றற்று கர்மம் பண்ணலேன்னா உனக்கு கர்ம பந்தம் பீடிச்சுக்கும், நீ பற்றற்று கர்மம் பண்ணலேன்னா உனக்கு மேன்மை கிடையாது. பற்றோட அஜ்ஞானத்தோடையே இந்த பிறவியை நீ பிராணனை விட்டேன்னா நீ துர்கதியை தான் அடைவ. ஸோ இது வந்து ஒரு நெகட்டிவ் மோட்டிவேஷன் மாதிரி தான் சொல்லப்படுறது. இனிமே அடுத்தடுத்த ஸ்லோகங்கள்ல எப்படி இதை மேன்மைக்கு உண்டான வழியா எப்படி எடுத்துக்கணும் அப்படிங்கிறத பார்ப்போம். எப்பவுமே ஒருத்தருக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரசாபாசமான ஒரு பயமுறுத்துற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாதானே அட்டென்ஷன் கிராப் பண்ண முடியும். ஸோ இந்த முதல் ஸ்லோகங்கள்ல அந்த மாதிரி நீ இது இல்லைன்னா நீ காலி, நீ இதை செய்யலைன்னா அவ்வளோதான், அதோகதி தான் அப்படின்னு ஃபர்ஸ்ட் சொல்லி, அதுக்கப்புறமா அடுத்தடுத்த ஸ்லோகத்துல கலவரப்படாத, கவலைப்படாத, எப்படி நம்ம நல்வழியில நிச்சயமாக ஆத்ம லாபத்தை அடைய முடியும், இந்த ஆத்ம லாபத்தை அடையிறதுனால உனக்கு உண்மையிலேயே என்ன மேன்மை, ஆத்ம லாபம் ஆத்ம லாபம்னா என்ன, சரி அஜ்ஞானத்தை விட்டுடுறேன் அதனால என்ன அப்படின்னா, ஏதோ இந்த சரீர சுகத்தை தாண்டி ஒரு மேலான சுகம் இந்த சித்தத்துல அனுபவிக்க முடியும், அதுதான் நித்தியமானது சத்தியமானதுன்னு பெரியோர்கள் அனுபவிச்சதுனால ருஜிச்சதுனால தானே இந்த சரீர சுகத்தை துச்சமாகவும் ஆத்ம சுகத்தை மேன்மையானதாகவும் சொல்றா. அது என்னதான் freedom, liberation, self awareness, self conscious knowledge, wisdom, சச்சித் ஆனந்தம் இப்படிப்பட்ட டேர்ம்ஸ் எல்லாம் ஃபேன்சியாக சொன்னாலும் உண்மையில அந்த அனுபவம்ங்கிறது என்ன, அது நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆத்ம விசாரம் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம ஹார்ட் சென்டர்ல நான் யார் நான் யார் விசாரம் Nochur சுவாமிகள் சொல்வார் இல்லையா, தினைக்கும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு நிமிஷமாவது நான் யார் விசாரம் பண்ணிகிட்டே இருக்கணும். நான் யார் நான் யார், என்னுடைய இந்த ஐடென்டிட்டி எங்கேருந்து உதிக்கிறதுன்னு ஃபஸ்ட்டு இருட்டாதான் இருக்கும், ஃபஸ்ட்டு சஞ்சலமாக தான் இருக்கும், ஃபஸ்ட்டு டீவியேட்டிங்காக தான் இருக்கும். அப்படியே தான் நம்ம அபியாசம் சாதனைகள் பண்ணணும். ஒரு சூப்பர்மேன், அரவிந்தர் சொல்கிற மாதிரி man to super man, man to super human அப்படிங்கிற ஒரு ஸ்டேட்டை நம்மளால அடைய முடியும். அதை நீ இழக்காதே, அதாவது உனக்கு உண்டான ஒரு சொத்தை நீ இழக்காதே, அதுதான் இங்க சொல்றா. எதுவும் இங்கேருந்து நம்ம புஷ்பக விமானம் வச்சுண்டு மேல்லோகம் சத்தியலோகம் பிரம்மலோகம் போறதை பத்தின எஃபோர்ட் கிடையாது.
இருக்கிற அஜ்ஞானத்தை விட்டு உன்னுடைய மேலான நிலைக்கு நீ உணரணும், மேலான நிலையை நீ உணரணும், அதை அனுபவிக்கணும், அதுலேயே வாழணும். பகவான் கீதையில அதான சொல்றார், அர்ஜுனா உன்னுடைய சித்தமானது உன்னுடைய ஆத்மாவானது ஜீவனானது அழிவுற போறது கிடையாது. ஏதோ சிருஷ்டி காலத்துல தொடங்கி இந்த அளவுக்கு ஜென்மங்களும் அதனால உண்டான அனுபவங்களும் அதனால உண்டான மெச்சூரிட்டியோட at this point of time நீ இருக்க. இந்த பிறவிய நீ மேக்சிமம் உன்னுடைய முன்னேற்றத்துக்காகவும் உன் அஜ்ஞானத்தை கலைஞ்சு ஆத்ம ஞானம் ஏற்படுறதுக்காக நீ பயன்படுத்திக்கணும். இந்த புவர்லோகத்துல பிறவி கிடைக்கிறது அவ்வளவு சுலபமான விஷயம் இல்லை. அந்த பிறவிய காசு பணத்திற்காகவும் பந்த பாசத்திற்காகவும் அகங்காரத்திற்காகவும் வீணடிக்காத. நீ சுதந்திரமா சர்வ சுதந்திரனா சித்த புருஷனா ஆகிறது எப்படியோ அதுக்கு என்ன வழியோ அந்த வழிய உனக்கு பல வழிகள் இருக்கு. கர்மயோகமா, ஞான யோகமா, பக்தி யோகமா, இல்ல பதினெட்டு விதமான யோகங்களை கிருஷ்ணர் சொல்றார். அதுல சப்டிவிஷன் அண்ட் சப்டிவிஷனா எது உனக்கு பிடிச்சிருக்கோ அதுல சாதனை பண்ணு, அதுல அபியாசம் பண்ணு, அதுல முயற்சி பண்ணு. இந்த முயற்சிகள்ல பலன் இல்லைன்னு வருத்தப்படாத. பலன் நான் தான், பலன் நான் கொடுப்பேன். நீ முயற்சி தான் உனக்கு பலன். நீ முயற்சி செய்யறதுக்கு உனக்கு சக்தி கொடுத்துருக்கேன் இல்லையா? அந்த முயற்சி செய்பவன் நீ இல்லைங்கிற நிலை வருதுதான் பலன். அந்த பலன் வர வரைக்கும் நான் செய்யறேன்னு நினைச்சிட்டு இருந்தா அந்த விடுற பலன் எப்படி வரணும்? நான் செய்யறேன்னு நினைச்சிட்டு கர்மங்களை செஞ்சா எப்படி பலனை விட முடியும்? நான்கிற அந்த ஒரு ஐடென்டிட்டியை விடுறதுக்கு தான் கர்மாக்களும் ஞான மார்க்கங்களும்னு சொல்லு சொல்லியிருக்கும் பொழுது அதுல பலனை உத்தேசிக்கிறது மகா முட்டாள்தனம். எனக்கு எப்போ ஞானம் கிடைக்கும், எனக்கு எப்போ ஆத்ம ஒளி ஏற்படும் அப்படிங்கிறது முட்டாள்தனம். நமக்கு தெரியாது. எல்லாரும் சொல்லுவா, சில மாடர்ன் பிலாசபர்ஸ்லாம் சொல்லுவா, don't expect to be enlightened with three pranayama, six பிராணாயாமான்னு. அதை நான் ஏற்றுக்க மாட்டேன், யாருமே ஏத்துக்கவும் கூடாது. துருவனுக்கு நாரதர் உபதேசத்துல மூணு மாசத்துல மோட்சம் கிடைக்கலையா? மூணு மாசத்துல பிரம்ம ஞானம் கிடைக்கலையா? விஸ்வாமித்ரரோட குரு அனுகிரகத்தினால சண்டாளனா இருந்தவன் திரிசங்கு ஸ்வர்க்கத்துக்கு போகலையா? தலகீழ இருந்தாலும் ஸ்வர்க்கத்துக்கு போகலையா? அது போல ஒவ்வொருத்தருக்கும் உண்டான கதி எப்போ பகவான் கஜேந்திரனுக்கு ஒரு க்ஷணத்துல மோட்சம் கொடுக்கலையா? தன் ஸ்வயரூபத்தை கொடுத்து பகவான் அழிச்சுன்னு போனானே. மிருகமா இருந்த கஜே கஜேந்திரனுக்கும் பக்ஷியா இருந்த ஜடாயுக்கும் ஒரு க்ஷணத்துல எப்படி மோட்சம் கிடைச்சது? அப்போ பகவான் உத்தேசிச்சா கொடுக்க முடியும். அதுக்கு வழி என்ன? நான்கிற பற்று இல்லாம பகவத் கைங்கரியமும் பகவத் அர்ப்பணமும் இந்த ரெண்டும் நம்ம மைண்ட் செட்ல இருந்துருத்துன்னா பகவான் என்னைக்கு வேணாலும் நமக்கு மோட்சம் கொடுப்பார். இன்னைக்கும் கொடுக்கலாம், இந்த பிறவி கடைசிலையும் கொடுக்கலாம். அதனால ஆத்ம ஞானம் உண்டாகிவிட்டதாங்கிறத பத்தியும் நம்ம கவலைப்பட வேண்டாம். ஆத்ம அனுசந்தானம் வேணா உண்டாகாம இருக்கலாமே ஒழிய அங்க அகங்காரம் அற்று போயிடுத்து. The field is ready for the divine to enter. அந்த ஃபீல்டை நாம ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதை எப்படி ரெடி பண்ணி வச்சுக்கிறது? அதை தான் அடுத்தடுத்த ஸ்லோகங்கள்ல பார்க்க போறோம். ராதே கிருஷ்ணா.